நம்ம வாழ்க்கையில் டேலண்ட் இருக்கலாம், ஹார்ட் ஒர்க் இருக்கலாம், ஆனால் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இல்லைன்னா இதெல்லாம் யூஸே ஆகாது. நீங்கள் யாருன்னு உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா இந்த உலகம் உங்களை நம்பாது. இந்த வீடியோ முடியும் போது என்னாலையும் முடியும்னு சொல்லிட்டு நீங்கள் நம்புவீங்க. செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்னா நம்ம எப்பவுமே பர்ஃபெக்ட்னு அர்த்தம் கிடையாது. என்னால் ட்ரை பண்ண முடியும்னு நம்புறது தான் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ். விழுந்தாலும் எழுவேன், தோற்றாலும் கற்றுக்குவேன், இதுதான் கான்ஃபிடன்ஸ். யார் நம்மளை எதுதான் சொன்னாலும் கான்ஃபிடன்ஸை மட்டும் விட்டு கொடுக்கவே கூடாது. இன்ஸ்டாகிராம் ஸ்டேட்டஸ், ரீல்ஸ் பார்த்து எல்லாரும் சூப்பராக இருக்காங்க, நம்ம ஏன் இப்படி இருக்கோம்னு சொல்லிட்டு அந்த கான்ஃபிடன்ஸை மட்டும் விட்டு கொடுக்கவே கூடாது. நீங்கள் வாழ்க்கையில் ஒரு தோல்வி அடைஞ்சிட்டிங்கன்னா அது உங்களை டிஃபைன் பண்ணாது, அது வந்து ஒரு லெசன் தான். நம்ம கான்ஃபிடன்ஸை பில்ட் பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு ஸ்டெப் இருக்குது. ஸ்மால் வின்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. அதாவது டெய்லி ஒரு சின்ன கோலை கம்ப்ளீட் பண்ணுங்க. அது உங்கள் கான்ஃபிடன்ஸை மெதுவாக பில்ட் பண்ணும். உங்களை நீங்களே பேசுங்க. மிரர் முன்னாடி நான் முயற்சி பண்ணுவேன், நான் கைவிட மாட்டேன் அப்படின்னு நம்பிக்கையாக பேசுங்க. நோ கம்பாரிசன் ரூல். உங்களை யாரோடையும் யாரு கூடயும் கம்பேர் பண்ணக்கூடாது. உங்கள் லைஃப் உங்கள் ரேஸ், மற்றவங்களோட லைஃப் அவங்களோட ரேஸ். பாடி லாங்குவேஜை சேஞ்ச் பண்ணுங்க. அதாவது நடந்து போறீங்கன்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக நடக்கணும். பேசும்போது ஸ்லோவாக கிளியராக பேசணும். உங்களோட ஐ கான்டாக்ட் கரெக்டாக இருக்கணும். நம்ம வாழ்க்கையில் பயம்னு ஒன்று வரும், அதை பார்த்து நம்ம பயப்படக்கூடாது. அந்த பயத்தை எதிர்கொள்கிற சக்தி மட்டும் நமக்கு இருக்கணும். உங்களை விட ஸ்மார்ட்டாக டேலண்டாக ஒருத்தர் ஜெயிக்கிறாருன்னா காரணம் ஒன்றே ஒன்று தான், அவங்களுக்கு அவங்க மேலே இருக்கிற நம்பிக்கை மட்டும்தான். இன்னையிலிருந்து நீங்கள் உங்களை டவுட் பண்ணவே பண்ணாதீங்க. கான்ஃபிடென்ஸாக ஸ்லோவாக பில்ட் பண்ணுங்க.